Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா POLITY அடிப்படை கடமைகள் தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? பார்ட் ஃபோர் வந்து பார்த்தோன்னா டிபிஎஸ்பி அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள். பார்ட் ஃபோரில் ஏ பார்த்தோன்னா அடிப்படை கடமைகள். இது ஆர்டிக்கல் பார்த்தோன்னா ஐம்பத்தி ஒன்று ஏ கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு அடிப்படை கடமைகள் இருக்குது. ஓகேவா? அடிப்படை கடமைகள் வந்துட்டு நம்ம அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வரும்பொழுது வந்துட்டு அப்போது கிடையாது, இடையில தான் சேர்க்கப்பட்டுச்சு. எப்போ சேர்த்தாங்க அப்படின்னு பார்த்தா நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு தான் அடிப்படை கடமைகள் வந்து சேர்க்கப்பட்டுச்சு. இந்த அடிப்படை கடமைகள் வந்து எந்த நாட்டிலேருந்து பெறப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தோன்னா சோவியத் ரஷ்யாவிலேருந்து பெறப்பட்டுச்சு. அடிப்படை கடமைக்காக போடப்பட்ட கமிட்டி பார்த்தோன்னா ஸ்வரன் சிங் கமிட்டி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாவது வருஷம் தான் வந்துட்டு ஸ்வரன் சிங் கமிட்டி போடப்பட்டது. முதல்ல பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு பத்து அடிப்படை கடமைகள் தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தோம் அப்படின்னா பதினோரு கடமைகள் இருக்குது. அப்போ இந்த பதினோராவது கடமை வந்துட்டு இடையில தான் சேர்த்துருப்பாங்க இல்லையா? அது எப்போன்னு பார்த்தோன்னா எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தத்தின் மூலமாக ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷம் தான் என்ன பண்ணோம், அந்த பதினோராவது கடமையை சேர்த்துருக்காங்க. அந்த பதினோராவது கடமை என்ன அப்படின்னா ஆர்டிகல் ஐம்பத்தி ஒன்று ஏழு கேல தான் வந்து சேர்த்துருக்காங்க. ஆறுலேருந்து பதினாலு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு கல்வி கற்கும் வாய்ப்பினை பெற்றோர் அல்லது பாதுகாவலர் கட்டாயம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அது வந்து அவங்கவுங்களோட கடமை அப்படின்னு சொல்லிட்டு பதினோராவது கடமையாக ஆர்டிகல் ஐம்பத்தி ஒன்று ஏழு கே சேர்த்துருக்காங்க. ஓகேவா? இப்போ பதினோரு அடிப்படை கடமைகள் என்னென்னு பார்க்கலாம். ஆர்டிகல் ஐம்பத்தி ஒன்று ஏழு ஏ தேசிய கீதம், தேசிய கொடி, தேசிய சின்னங்கள் போன்றவற்றை என்ன பண்ணணும், மதித்தல் வேண்டும். இப்போ தேசிய கீதம் பாடுறாங்க அப்படின்னா எல்லாரும் கண்டிப்பாக என்ன பண்ணணும், எழுந்து நின்று அதுக்கு மரியாதை கொடுக்கணும். தேசிய கொடி ஏற்றும் பொழுது நம்ம என்ன பண்ணணும், மரியாதை கொடுப்போம் இல்லையா? அதை வந்து கண்டிப்பாக என்ன பண்ணணும், அந்த மாதிரி நம்ம மதித்தல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஆர்டிகல் ஃபிஃப்டி ஒன்ல ஏ பி சுதந்திர போராட்டத்திற்கு தூண்டுகோலாக அமைந்த உயரிய நோக்கங்களை போற்றி வளர்த்தல் வேண்டும். சுதந்திரத்துக்காக பாடுபட்ட தலைவர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களையும் பார்த்தா நம்ம என்ன பண்ணணும், அவங்களுக்கும் நம்ம மரியாதை கொடுக்கணும். ஆர்டிகல் ஐம்பத்தி ஒன்று ஏழு சி இறையாண்மை, ஒற்றுமை இதெல்லாம் பேணி பாதுகாத்தல் வேண்டும். அதான் சியில் வந்துடும். ஆர்டிகல் ஐம்பத்தி ஒன்று ஏழு டி தேச பாதுகாப்பிற்காக தேவைப்படும் பொழுது பணியாற்றுதல் வேண்டும். தேவைப்படும் பொழுது என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம தேச பாதுகாப்பிற்காக கண்டிப்பாக நம்ம பணி செய்தல் தான் வேண்டும். ஏதோ தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக செய்யணும். ஆர்டிகல் ஐம்பத்தி ஒன்று ஏழு இ சகோதரத்துவம் வளர்த்தல், எல்லாரும் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும். ஆர்டிகல் ஐம்பத்தி ஒன்று ஏழு எஃப் கலாச்சாரத்தை மதித்தல் வேண்டும். ஆர்டிகல் ஐம்பத்தி ஒன்று ஏழு ஜி காடு, ஏரி, ஆறு சுற்றுச்சூழலை பாதுகாத்தல் வேண்டும். நம்ம சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதும் நம்மளோட கடமை தான். நம்ம அந்த மாதிரி சகோதரத்துவம் வளர்த்தல் வளர்த்தல் கலாச்சாரத்தை வந்து மதிக்கிறது, இது எல்லாமே வந்து என்ன பண்ணணும், நம்மளோட கடமையாக தான் கொடுக்கப்பட்டிருக்கு.
Article ஐம்பத்தொன்று ஏழு ஹச் அறிவியல் கோட்பாடு மனிதநேயம் மனப்பான்மையை வளர்த்தல். அறிவியல் மனப்பான்மையை வளர்த்தலும் நம்மளோட கடமை. Article ஐம்பத்தொன்று ஏழு ஹெச் இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், இது ஞாபகம் வச்சுக்கோங்க. Article ஐம்பத்தி ஒன்று ஏழு ஐ பொது சொத்துக்களை பாதுகாத்தல் வேண்டும். அதாவது இப்போ க பப்ளிக் ப்ராப்பர்ட்டி என்ன பண்ணுறோம், நம்ம கண்டிப்பாக பாதுகாத்து தான் வேணும். நம்மளோட நம்மளோட ப்ராப்பர்ட்டி மட்டும் தான் நம்ம வந்து பாதுகாப்பாக பார்த்துக்கணும் அப்படிலாம் கிடையாது இல்லையா? இப்போ ஒரு கவர்மெண்ட் பஸ்ஸாக இருந்தால் கூட அதை நம்மளும் பாது நம்மளோட பஸ் மாதிரி தான் நம்ம பாதுகாப்பாக வச்சுருக்கணும். நமக்கு என்ன அப்படின்ட்டு இப்போ உடைக்கிறாங்க இல்லையா அங்கங்கே, அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணக்கூடாது. Article ஐம்பத்தொன்று ஏழு ஜே நம் நாடானது அனைத்து துறைகளிலும் மிகச்சிறந்த நிலையை அடைய பாடுபடுதல் வேண்டும். ஒவ்வொருத்தரும் பாடுபட்டால் தான் நம்ம நாடு வந்து முன்னேற முடியும். ஓகேவா? அதனால் கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணணும், நம்ம நாடு முன்னேறத்துக்கு பாடுபடுதல் வேண்டும். Article ஐம்பத்தி ஒன்று ஏழு கே ஆறு முதல் பதினாலு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு கல்வி பெறும் வா கல்வி பெறும் வாய்ப்பை அளிப்பது பெற்றோரோட கடமையாக தான் வந்துட்டு கடைசியாக பதினோராவது கடமையாக சேர்த்துருந்தாங்க. எந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக சேர்த்துருந்தாங்கன்னா எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டு. ஓகேங்களா? இப்போ ஒன்றுலேருந்து பதினோரு கடமை வரைக்கும் பார்த்தாச்சு, அவ்வளோதான். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருச்சு வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.